வீடியோ எடுக்கல.
அங்க போலையா?
ஆமாம், அங்கே ஆள் போயிருக்கு.
ஆள் சம்பளத்துக்கு போட்டுக்கோ.
என்ன இப்படி விட்டாங்க? நல்லதுதான், நல்லதானே. அவ்வளோதானா?
ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
ம். ஏ மாடு வலுவாக வருது. போட்டுண்ணே போட்டுண்ணே. ஆனந்தனே ஆனந்தனே, மாடு பக்கம்.
ஏத்தூர் வண்டி குட்டியான நிப்பாடி ஓர நிப்பாடிங்க குட்டியானே. மொத்தம் 18 18 18 வண்டிகள்.
என்னண்ணே? அப்படியே போங்க, அப்படியே போங்க. போட்டோம் போட்டோம், தள்ளி
முதலாவதாக தொந்தி மகன் ரவி அனுமந்தம்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ரைட்டில் மாறுங்கண்ணே.
மூன்றாவதா ராஜேந்திரன் இலந்தை குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு RSK Ryzen அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா, எட்டார் அழகுமீனா ஐயனார் புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
எல்லாமே இதில் தானே வருது? ஆமாம், அப்படியே வச்சுக்கோங்க. பின்னாடி மாடு வருதுண்ணே, அதை எடுத்து வந்துடுமா வேண்டாமா? மொத்தத்தில் எடுத்துட்டு வந்துடுவோம் என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுலேயே இருக்கும்.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் தொந்தி மகன்.
கொஞ்சம் தள்ளி போட்டு.
வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
இதுதான் அளவு, இதுதான் அளவு.
வந்து கொண்டிருப்பவர். போடு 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 போடுமுனே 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 போடுமுனே
சரிறாங்களா? போங்க முன்னாடி
போடுமுனே மைக்கிட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார்
முன்னாடி பின்னாடி எடுக்கணும், பின்னாடி எடுக்கணும். எடுத்து போயிடலாமா முன்னாடி?
கயத்தார்.
ஏற்றி நிப்பாட்டுறீங்களா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஒச்சாண்ட பொன்னுனை தொந்தி மகன் ரவி அனுமந்தம்பட்டி.
அப்படின்னு போனேன். ஆனால் மாடு சைடில் வருதுண்ணே, பார்த்தே போயிரு. மாடு சைடில் வருது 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 வருது. போய் அங்கிட்டு. ஆ போயிருங்க. ஏற்றிக்கோங்க ஏற்றிக்கோங்க. முன்னாடி போயிட்டீங்களா? ம் போங்க போங்க, நான் ஜூம் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்படி எடுத்தால் சூரிய ஒளி மேலே இது ஆகணும். அண்ணே இடம் கிடைக்கும் போது போயிடணும்ண்ணே, சரியா? இடம் கிடைக்கும் போது போயிடணும். மாடு வைக்காங்க பாருங்க, மாடு வைக்காங்க பாருங்க. இடம் கிடைக்கும் போது போங்க, இடம் கிடைக்கும் போது போங்க. ஆறு அடிங்க, ஆறு அடிங்க. போங்க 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 போங்க, போயிருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் பொன்னையா ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக. இரண்டாவது ஒச்சாண்ட பொன்துணை தொந்தி மகன் ரவி காம்பா. மூன்றாவதா ராஜேந்திரன் நிரஞ்சன் குலா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ போங்க. ம் மூணாவது மாடு தானே?
போட்டு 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 பைக் வண்டி. ஏகிபதி மாசானம் வாலிப்பாறை குமரேசன் நினைவாக கம்பம் தென்னவன். மூன்றாவது கம்பம் தென்னவன் மாடு தானையா? மூணாவது மாடு. ரைட்டு பா, ரைட்டு பா, ரைட்டு பா. ரொம்ப நன்றிப்பா. திருப்பு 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 திருப்பு. அப்படி நிக்கிட்டு, அப்படி நிக்கிட்டு, அப்படி நிக்கிட்டு. மாடு போட்டு, மாடு போட்டு, மாடு போட்டு, மாடு போட்டு. அண்ணே மயில புத்தானே. ஏய் வாங்க.
5ல தானே?
அது பந்தயம் இருக்குல்ல, உடனே வந்துக்கலாம். வழி இருந்தா உடனே வந்துக்கலாம்ல. எல்லாம் பந்தயம் இருக்குல்லண்ணே. இல்ல மாடு வழியா இருக்குன்னு சொல்றீங்கல்ல.
நீ அமுதா சேர்த்து
ஆமா, நீ பரம்பரை மாடுக்காரன், உனக்கு என்ன தெரியும்? நாங்க என்ன பந்தயத்து மாடு.
ஏய்.
இந்த
ம்
காலம் மயிலக்கால வெளியே
இல்லையா? போட்டோம் போட்டோம். கொஞ்சம் தள்ளி விடு. இல்லை, தள்ளி விட்டு பாய்ச்சிக்கோங்கண்ணே. பண்ணணுண்ணே, இருங்கண்ணே இருங்கண்ணே, அப்படியே போட்டேன். போயிட்டு போயிட்டு தள்ளிப்பா தள்ளிப்பா தள்ளிப்பா.
ஆ ரெடியா இருங்க. தம்பி அப்படியே திருப்புடா. ஏய் ஆளு ஆளு யாரும் இல்லை, தூக்கி போட. ஆ தான் பெரிய மாட்டை எப்படி திரும்ப முடியும்? அண்ணா இருங்க இருங்க இருங்க, உள்ள வயசு. ஆ மாடு பிடிக்க யாருமே இல்லை தெரியுமா? ஆமாம், சும்மா போட்டுக்கிட்டு மூணாவது வந்துட்டு இருந்துச்சு. ம் வாண்ணா போட்டு போட்டு போங்க. போயிருங்க போயிருங்க. என்ன இதுலேயே போட்டேன். வாரேன் வாரேன். ஒரு எழுத்து போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி அப்படியே போய்ங்க. போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே.
ம் அதான் அதான் அதான். மாட்டில்.
இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம்.
ம்
ஒச்சாண்டம்மன் துணை
அடுத்துட்டானா என்ன அடிச்சா போயிருந்தா
போட்டு போட்டு.
மாடு சேரு நெய் அது அடிச்சு நான் போட்டும். இருங்க, நீங்கள் இருங்க. மாடு அவுக்குவான். பார்த்து பார்த்து அது அடிக்குமே, உறுதியாக பார்த்து அடிக்கும். போட்டுனேன் போட்டுனேன், தள்ளி போட்டுனேன்,
நீங்க யாரு? சந்திர ஓடுற மாதிரி தானே? சந்திர ஆலமரத்தை மாறா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வான மாமலை பெருமாள் ஆச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கயத்தார் கயத்தார்.
தள்ளி வச்சு போட்டுனேன் போட்டுனேன்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஒச்சாண்டம்மன் துணை தொண்டி மகன் ரவி காக்கா.
ஏன்னா அது எல்லாத்தையும் அடிச்சு போடுங்க உங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டு சித்திரை பாண்டி விளாத்தி, சித்திரை பாண்டி விளாத்தி குலாம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மொத்தமான வருதியா
கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே.
கேச்சிப்பட்டி மாசான குறாலும் பிள்ளைங்க. நான்காவதா ஒத்தமான வந்துகிட்டு இருக்கு கேச்சிப்பட்டி மாசான வாலிப்பாறை சிவனேச நினைவாக கம்பம் தென்னவன். அதானப்பா ஒத்தமான வர்றது அதானே? ரைட்டுப்பா ரைட்டுப்பா ரைட்டுப்பா. ஒத்தமான வர்ற திறமையா வர, உனக்கு வாழ்த்துக்கள்.
போட்டும் போட்டும் போட்டும்.
வா. முதலாவதா வந்து கொண்டிருப்பத Vanamamalai Perumal Nachiyar SP hotel Ponnaiya Kayathar Kayathar Kayathar. இரண்டாவதாக சித்திரை பாண்டி விளாத்தி குளம். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது
ம் இல்லை இல்லை, இன்னைக்கு பேர் அப்படி தான் கொடுத்துருக்கான்.
ஆலமரத்தான்பட்டி
இல்லை இல்லை இல்லை.
சாலமன் நகர்.
ஆ
இரண்டாவதாக சாலமன் நகர் பிளாத்தி குளம் இரண்டாவதாக. பேருபுறம் குண்டக்க மட்டக்க கொடுத்துருக்காங்க. நான் என்னதான் செய்யறது?
என்ன
ஓட்டாளி யாரு? ஓட்டாளி
சொல்லியாச்சு ராமர்ண்ணா சொல்லியாச்சு.
முதலாளி அஸ்வின் சாலமன் நகர்.
அந்த அவர் சொன்ன மாட்டு தானே.
நான்காவது ஐந்தாவது இடத்தை எட்டி பாருங்க. செல்வம் எட்டு மூவர் புதூரா தேனி மாவட்டம் கொச்சாந்தம்மன் துணை தொந்தி மகன் ரவியா சாலமநகர் அஸ்வின்.
ம்
போட்டு சைட்ல ஓடி வராத, சைட்ல ஓடி வராத. 35வது சீட்டு
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே.
திருப்பணி
அதில் ஒட்டினா வைங்க அப்படி வைங்க.
சாலமனருக்கு 35வது சீட்டு, ரெண்டாவது செட்டு.
ஏன்னா இது திருப்பணி விளாத்தி விளாங்கண்ணே.
புல்லட்டுக்கார தம்பி பேரை கேட்டுவாங்க.
போட்டு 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 ஆனதானே ஆனதானே போட்டு ஆனதானே ஆனதானே போட்டு ஆனதானே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஓட்டுனா இதாயா ஓட்டு. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கே கே பட்டி சந்திரனா, கயத்தார் ராஜாவா, டிஎம் ஓட்டை கரிசல்குளம் சூரப்பனா, அரவிந்த் கம்பமா? புல்லட்டுக்கார தம்பி அவர் கேட்ட பேரு கூட குண்டக்க மட்டும் ஒரு ஆள் பேரு 5 பேரு கொஞ்சம் என்னதான் செய்யறது? ஜான்சன் பேரே பதியலையா? இரு பேர் வார பாத்துக்கிற பேரை பாத்துக்கிட்டு ஜான்சன் தானே? ஜான்சன் பேரே பதியலையா? என்ன பேர்ல மாடு ஓட்டுறான்னு தெரியலையா? ஏ பையன் பையன் வண்டியா வேணாம் போடா. ஜான்சன் எந்த பேர்ல ஓட்டுறாருன்னு கேளுங்க. ஜான்சன் ஓட்டி வர்ற மாடு எந்த பேர்ல ஓட்டுறாருன்னு கேளுங்க.
ஆ
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பா இருக்கு. கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதாயா ஓட்டு. ரெக்கையை கட்டிட்டு பறக்குதியா மாடு. வெயில் வாக்கல, பாலன் வாக்கல, நொடின்னு வாக்கல, ரோடுன்னு வாக்கல.
போட்டோம்
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கொண்டையா கைத்தார்.
போட்டுண்ணே போட்டுண்ணே
யாரும் மறிக்காத வண்டியில இருக்கியா? வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, மறிக்காத, மறிக்காத, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. போட்டு மைக்கு.
போட்டு
வீடியோ எச்சரிக்கையா இருக்கு. Video video video.
நிப்பாட்டுங்கண்ணே. அண்ணே போட்டு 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 போட்டு. ஆ விட்டுருங்க.
அண்ணே வீடியோ பார்த்தா அறிவிப்போம், யாரும் கோச்சுக்கிறாங்க. சாலமன்னர் பேரே முதலாளி அஸ்வின் சாலமன்னன் போட்டிருக்கு. காரியம் பிள்ளையும் தானே. ஒரே அவசரப்படாத அவசரம்.
மாடு தள்ளி போனேன், தள்ளி போனேன்.